அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே முதலாம் தேதி பிளாஸ் டித்தாலியில் நாம் ஒன்று கூட போகிறோம். தமிழ் மக்களாகிய நாம் எங்கள் உரிமைகள், எங்கள் பாதுகாப்பு, எங்கள் அடையாளம் கேட்டு இந்த பேரணியில் கலந்து கொள்ள போகிறோம். இது ஒரு கடமையாகவும் நம் சத்தம் உலக உலகத்திற்கு கேட்க செய்வதற்காக ஒரு வாய்ப்பாகவும் இருக்கிறது. இளையோர்களே, நீங்கள் இப்போது ஏற்க வேண்டிய பொறுப்புகள் உள்ளன. நீங்கள் இப்போது கலந்து கொள்வது நாளை நமக்கான மாற்றத்தை உருவாக்கும். நமது வரலாறு தொடர இது அவசியம். வாருங்கள், அனைவரும் ஒன்றாக நம் குரலை எழுப்புவோம்.
வணக்கம் தம் தமிழ் உறவுகளே. மே ஒன்று தொழிலாளர் தினம் அன்று பல்லின மக்களோடு சேர்ந்து நாங்கள் பேரணியாக செல்ல இருக்கின்றோம். அன்று அனைத்து பெண்களும் எங்கள் பெ பெண்களுக்கு நடந்த கொடுமைகளை எடுத்துரைக்கிறதற்காக உங்கள் அனைவரையும் உரிமையுடன் அந் பேரணியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். தலைவரின் சிந்தனையுடன் நாங்கள் அதை வழிநடத்த வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
அன்பார்ந்த எம் தேசத்து உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மே ஒன்று தொழிலாளர் நாள். அனைத்துலக தொழிலாளர் நாளிலே பிரான்ஸ் தேசத்தில் பல்லின மக்களோடும் பிரான்ஸ் தேசத்தோடும் எமது மக்களும் இனமான உணர்வால் ஒன்றுபட்டு உரிமைக்காய் குரல் எழுப்ப அனைவரும் அணி அணியாக அணி திரள வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். சரியாக இரண்டு மணியளவில் பிளாஸ் இத்தாலியா என்னும் இடத்தில் பேரணி ஆரம்பிக்கும். அந்த இடத்திலே எங்களுடைய தேசிய தலைவரின் அந்த திருவுருவ படம் முன்னே செல்ல, அதன் பின்னே எங்களுடைய தேசிய கொடி பட்டொளி வீசி பறக்க, நாங்கள் அத்தனை பேரும் எங்களுடைய இனமான உணர்வோடு எங்களுடைய தாயக தேசத்தில் எங்களுக்கு எங்கட மக்களுக்கு ஏற்பட்டிருக்கும் அந்த இன அழிப்பையும் அந்த தொழிலாளர்களுக்குரிய அடக்குமுறைகளையும் தகர்த்தெறிந்து உடைத்தெறிந்து நாங்கள் ஓர் அணியில் ஒன்றுபட்டு ஏனைய தேசங்களோடு எங்களுடைய மக்களும் சுதந்திரமாக விடுதலை பெற்று வாழ வேண்டும் என்ற அந்த வேணவாவை எங்களுடைய அந்த பெருங்குரலை சர்வதேசத்தோடும் பிரான்ஸ் தேசத்தோடும் பல்லின மக்களோடும் சேர்ந்து நாங்கள் உரத்து கூறுவோம். நன்றி, வணக்கம். தமிழரின் தாகம், தமிழர் தாயகம்.
அன்புள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். உலக தொழிலாளர் தினம் மிக அற்புதமான ஒரு திருநாள் தொழிலாளர்களுக்கு, அது எங்களுக்கும் கூட. ஒரு காலத்தில் வந்து இத்தினத்தை நாங்கள் மிகவும் எதிர்பார்த்து கொண்டிருந்து நிறைய விடயங்கள் செய்த காலம் ஒன்று இருந்தது. பல்லாயிரக்கணக்கில் அந்த காலங்களில் தோழர்மார்கள் தொண்டர்கள் என்று இணைந்து இந்த தேசிய இனங்களோடு சேர்ந்து நாங்களும் எங்களோட பிரச்சனைகளை வெளியில கொண்டு வந்தோம். அந்த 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 அப்படியான நடவடிக்கை ஒரு இடையில கொஞ்சம் குறைஞ்சிருந்தது. அதுக்கு காரணங்கள் உண்டு, நாங்களே இல்லை காரணம், அதுக்கு வேறு காரணங்கள் உண்டு. ஆனால் இப்போ திருப்பியும் அந்த வாய்ப்பு எங்களுக்கு அதிகமாக கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ஒடியால எங்கள் நிலவரங்களும் நாட்டில் கிட்டத்தட்ட இந்த அளவுக்கு தண்ணி இல்லை, சேறு வந்துட்டுது. எங்களோட நாட்டில் எங்களுடைய வாழ்வியல்ல தண்ணியாக பார்க்க கூட சேராக பார்க்கல, அஞ்சு மூக்குக்கு மேலே இவ்வளவுக்கு சிக்கல்ல இருக்கிற நாங்கள் எல்லாருமாக ஒன்று திணைந்து எங்கள்கிட்ட பிரச்சனையை இந்த உலகத்துக்கு தரக்கூடிய மாதிரியான அனைத்து காரியங்களை நாங்கள் ஈடுபட்டு இதை வெல்ல வேண்டும் என்று கேட்டு உங்களை அங்கே அந்த இடத்துக்கு வர சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். நானும் கூட இருப்பேன். நன்றி, வணக்கம்.